ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
காசா போர் நிறுத்த திட்டத்தை அமல்படுத்த இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்புக்கு ட்ரம்ப் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறார். காசாவில் ட்ரம்ப் வரையறுத்த பகுதிகளிலிருந்து பின்வாங்க இஸ்ரேல் ராணுவம் சம்மதம் தெரிவித்துள்ள நிலையில் ஹமாஸும் ஒப்புக்கொண்டால் போர் நிறுத்தம் உடனடியாக அமலுக்கு வந்துவிடும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த சம்மதம் தெரிவித்துள்ள ஹமாஸ் அமைப்பினர் ட்ரம்ப் வைத்த சில நிபந்தனைகள் பற்றி பேச்சுவார்த்தைக்கு பிறகே முடிவெடுக்க முடியும் என தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே ட்ரம்பின் மருமகன் ஜாரெட் குஷ்னரும் சிறப்பு தூதரான ஸ்டீவ் விட்காஃபும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக எகிப்து சென்றுள்ளனர்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.